உங்கள் இனிய நண்பன் velayutham aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google velayutham aswin. நமது சேனலை பார்க்க velayutham aswin என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும் 8122414652 8122414652. கடன் மீட்பு முகவர் தேர்வு மற்றும் பிற வங்கி தேர்வுகளுக்கான பொதுவான பதில்கள் மற்றும் கேள்விகள் மற்றும் பதில்கள். அதாவது டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட் சொல்லுவாங்க. கடன் மீட்பு முகவர் அப்படின்னா கடன் மீட்பு முகவர் தேர்வு என்றால் என்ன, டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட் எக்ஸாம் அப்படின்னா என்ன? வங்கிகள் கடன் வழங்குகிறது இல்லையா? சில சமயங்களில் கடன் வாங்கியவர்கள் சில பேர் பணம் திருப்பி செலுத்துவது இல்லை. அந்த மாதிரி நேரங்களில் வங்கியானது டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்டை நியமிக்கிறார்கள். அதாவது இவர்களை கடன் மீட்பு முகவர்கள் என்று தமிழில் அழைக்கப்படுகிறார்கள். அதாவது என்னென்னா, ஒரு ஏஜென்சி இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வங்கி சார்பாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் வாங்கியவங்ககிட்ட போய், பணம் கொடுக்காதவங்ககிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. இவங்கள தான் கடன் மீட்பு முகவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களது ஜாப் என்ன அப்படின்னா, பணம் திருப்பி செலுத்தாத வங்கியின் வாடிக்கையாளர்களை நேரிலோ அல்லது தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டோ பணத்தை திரும்ப செலுத்த சொல்லுகிறார்கள். இம்மாதிரி நேரங்களில் இந்த முகவர்கள் இவர்களை மரியாதை குறைவாக நடத்துவதாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நிறைய புகார்கள் வந்தன. அதாவது இந்த மாதிரி கோர்ஸு வைக்க முன்னாடி பேங்க் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சில ரெக்கவரி ஏஜென்சியை ரெக்ரூட் பண்ணாங்க. அந்த ஏஜென்சியில் உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் தரக்குறைவாக கஸ்டமர்கிட்ட பேசிட்டாங்க அப்படிங்கிற நிறைய புகார்கள் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு போச்சு. அதை தொடர்ந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்தியன் பேங்க் ஆஃப் அசோசியேஷன் அப்படிங்கிற அந்த அசோசியேஷன் மெம்பர்களை தொடர்பு கொண்டு Indian Institute of Banking and Finance IIBF அப்படிங்கிற நிறுவனத்துடன் கலந்து ஆலோசித்து ஒரு சான்றிதழ் படிப்பை சர்டிஃபிகேட் ஆஃப் கோர்ஸ் தொடங்குமாறு அறிவுறுத்தியது. இதன் பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோர்ஸ் தான் டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட் எக்ஸாமினேஷன். தமிழில் இதை கடன் மீட்பு முகவர் சான்றிதழ் படிப்பு என்று அழைக்கப்படுகிறது.
இந்த சான்றிதழ் படிப்பின் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த படிப்பில் வந்து வங்கியின் பாலிசி, கடன் வாங்கி அவரிடம் வந்து கடனை எவ்வாறு திருப்பி வசூல் பண்ணுவது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வழிகாட்டுதல்கள் என்ன, இந்தியன் பேங்க் ஆஃப் இந்தியா அசோசியேஷனோட வழிகாட்டுதல்கள் என்ன, கடன்களை எவ்வாறு திறம்பட அவர்களிடமிருந்து வசூல் செய்வது, இன்னும் பிற அம்சங்களுடன் இந்த கோர்ஸு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோர்ஸு இதுதாங்க, இதுதான் சிலபஸ்ஸு, இதுதான் மெட்டீரியல். இந்த கோர்ஸ் முடித்தவங்க வங்கிக்கு வர வேண்டிய பணத்தை வாடிக்கையாளரிடமிருந்து பெறுவது, கடன் முகவராக செயல்படுவது போன்ற பணிகளை மேற்கொண்டுள்ள direct collection agency agent டெலிகாலர்களாக பணிபெற முடியும். புரியுதுங்களா? படிப்பதற்கான தகுதி வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் 10வது, அதற்கு மேலும் 18 வயது நிரம்பியவர்களாக இருக்கணும். பயிற்சி காலம் 10வது +2 படித்தவங்களுக்கு வந்து 100 மணி நேரம் ஆன்லைன் ட்ரைனிங் தான். வீட்டிலேருந்தே நீங்கள் கிளாஸை அட்டன் பண்ணிக்கிடலாம். பாஸ் மார்க் எவ்வளவு அப்படின்னா மொத்த மதிப்பெண்கள் 100. தேர்ச்சி பெற 50 மதிப்பெண்கள் நீங்கள் பெற வேண்டும். பரீட்சையில் தோல்வியடைந்தால் எத்தனை முறை எழுதலாம்? ட்ரைனிங் முடிந்து 9 மாதங்களுக்குள் 3 முறை எழுதலாம். அப்படியும் ஃபெயில் ஆகிவிட்டால் மீண்டும் கோர்ஸில் இணைந்து பயிற்சி பெற்று மறுபடியும் தேர்வு எழுத வேண்டும். அவ்வளோதாங்க. தேர்வு எந்தெந்த மொழியில் எழுதலாம்னா தமிழ், ஆங்கிலத்தில், மராத்தி, மலையாளம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்மளுக்கு தமிழ் ஆங்கிலம் மட்டும் போதும். தேர்வு முறை 90 கேள்விகள் கேட்பாங்க. மதிப்பெண்கள் வந்து 100. ஒரு சில கேள்விக்கு 2 மார்க்கு 3 மார்க் இருக்கும். மற்றபடி நார்மலாக 1 மார்க் கொஸ்டினாக தான் இருக்கும். நெகட்டிவ் மார்க்கு கிடையாது. அதாவது நீங்கள் வந்து தவறுதலாக ஒரு மார்க் ஒரு இதை நீங்கள் தவறுதலாக எழுதிட்டீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் சப்போஸ் 44 மார்க் வாங்கிறீங்கன்னா இதில் ஒரு மார்க்கு தப்பாக போட்டுனா அதில் ஒரு மார்க்கை கழிக்க மாட்டாங்க. ஸோ நெகட்டிவ் மார்க் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நம்ம சின்ன பிள்ளைல எக்ஸாம் எழுதுவோம்ல, அதில் எவ்வளோ ரைட்ஸ் வாங்கிறோமோ அதுக்குள்ள மார்க்கு அந்த மார்க் தான் இது. தேர்வு எழுதக்கூடிய நேரம் வந்து 1.5 மணி நேரங்க. தேர்வுகள் மிக எளிமையானதாக இருக்கும். சரிங்க, நான் வந்து 1.5 மணி நேரத்தில் நான் சீக்கிரம் முடிச்சிட்டேன், நான் எப்போ வெளியே போகலான்னா 1 மணி நேரமாவது நீங்கள் மினிமம் உள்ள அங்கே உட்காந்தே ஆகணும். அதுக்கப்புறம் தான் உங்களை வெளியே அனுப்புவாங்க. தேர்வுகள் மிக வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். நிச்சயமாக பயிற்சியின் போது அவங்க சொல்லிக் கொடுக்கறத நீங்கள் கவனித்தாலே போதுங்க, 100% நீங்கள் பாஸ் ஆகிடலாம். அதுக்கு இது சம்பளம் வந்து பொதுவாக வந்து தொடக்கத்தில் வந்து 15,000லேருந்து 20,000 வரை இருக்கும். அல்ல அதுக்கு மேலும் கூட இருக்கலாம். பொதுவாக நீங்கள் என்ன தொகை வசூல் பண்ணுறீங்களோ கஸ்டமர்கிட்டருந்து அதுக்கு வந்து கமிஷன் உங்களுக்கு உண்டு. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகமாக வசூல் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கமிஷனும் கிடைக்கும். நல்ல அனுபவம் வந்த பிறகு உங்களுக்கு சம்பளமும் சரி, கமிஷனும் சரி, ப்ரொமோஷனும் கிடைக்கும். Velayutham Aswin mobile 81 81 22 41 46 52 81 22 41 46. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். இதனால் நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்தடையும். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.